Breakfast எப்பவும் சாப்பிட்றது இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு breakfast தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஹெல்த்தியாக குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி, அதுவும் முட்டையை வச்சு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்ற பார்ப்போம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நறுக்கி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிடலாம். நல்லா சாட்டே ஆகட்டும். இதில் நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா ஆட் பண்ணிப்போம். நல்லா அந்த பச்சை மிளகாவோட லை அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சாட்டே பண்ணிப்போம். ஜஸ்ட் அந்த ஃப்ளேவர் எல்லாம் போகிற அளவுக்கு மட்டும் சாட்டே பண்ணால் போதும். ரொம்ப டீப்பாக குக் பண்ண வேணாம். ஸ்லைட்டாக இதுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா முட்டையிலையும் வந்து நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணுவோம். அதனால் இப்போ இதுக்கு மட்டும் நம்ம சால்ட் ஆட் பண்ணிப்போம். டர்மரிக் பவுடர் வந்து அதான் மஞ்சத்தூள் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டான்னு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அதுக்காக தான். இப்போ வதங்கிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து அப்படியே ஆற வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம முட்டைக்கெல்லாம் ரெடி பண்ணிடுவோம். கட் பண்ணி வச்சுருக்க கேரட் உருளைக்கிழங்கையும் சுடுதண்ணில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு, ஏன்னா இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாவும் இதில் ஆட் பண்ணுறோம். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கான சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம உடச்சி வச்சுருந்த முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கிடுவோம். நல்லா முட்டையும் நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி இந்த சால்ட்டு, சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டது எல்லாமே அப்படியே ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கணும்.
நல்லா ஜஸ்ட்டு கலக்கி வச்சுக்கோங்க இப்படி. இல்லை நீங்கள் முட்டையை அடித்து வச்சுருந்து போடுறதுனாலும் அது உங்களோட ஆப்ஷன் தான். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பேன் காய வச்சு இது நம்ம வந்து சுட ஆரம்பிச்சிடலாம். ஸோ பேனில் பட்டர் பீஸ் வச்சுக்குவோம். அது நல்லா அப்படியே வந்து இது ஃபுல்லாக இது பண்ணி விடுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த omelette ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு அது ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இதில். அதே மாதிரி இன்னொரு பீஸ் ஆஃப் பட்டரை வச்சுட்டு அது மெல்ட் ஆகிறதுக்குள்ளே கொஞ்சமாக இந்த முட்டையோட இதை வந்து அது மேலே அப்படியே ஊற்றி விட்டிங்கன்னா ஸோ ரெண்டு பக்கமே வந்து முட்டையில் வந்து நல்லா பாயில் ஆன மாதிரி இருக்கும். நிஜமாக இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான வந்து breakfast ஆர் டின்னர் ஐட்டம்ங்க. நாங்கள் டயட்டில் இருக்கோம், பட் எதாவது ஹெல்த்தியாக சாப்பிடணும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா குட்டீஸ்க்கும் சரி, வெஜிடபிள்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், முட்டைக்கு முட்டையும் இருக்கும், டயட்க்கு டயட்டும் இருக்குங்க. மேலே வேணால் நீங்கள் சீஸ் ஆட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா லைட்டாக நீங்கள் சீஸ் துருவி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். கொஞ்சம் நல்லா வந்து தயவுசெய்து எந்த காரணத்தை கொண்டு மூடி போட்டாலும் மூட வேணாம், அப்படியே ஓப்பனாக சிம்லே வைங்க. அப்போ தான் நல்லா குக் ஆகும். ஆல்ரெடி நீங்கள் பட்டர் போட்டு தான் ஊற்றிருக்கீங்க. ஸோ எண்ணெயோ மற்ற எதுவும் நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். எண்ணெய் இதுவே கரெக்டாக இருக்கும் நம்ம உங்களுக்கு வேகிறதுக்கு. நல்லா குக் ஆகிடுச்சுன்னா திருப்பி மட்டும் போட்டால் போதும். நல்லா இப்படி எடுத்து விட்டிங்கன்னா ஸோ கார்னர்ஸ் எல்லாமே நல்லா குக் ஆகிடும். நீங்கள் எதாவது மோல்டு வச்சுருந்து இந்த ப்ரெட் மோல்டு மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதுக்குள்ளே ஊற்றி கூட நீங்கள் இது பண்ணிங்கன்னா பசங்களுக்கு இன்னும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்கும். பார்க்கறதுக்கு omelette மாதிரி இருக்குது, ஆனால் வந்து நிஜமே டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் வேறு மாதிரி இருந்ததுங்க. திருப்பி போட்டதுக்கப்புறமும் இப்போ எப்படி இந்த பக்கம் நல்லா குக் ஆகிருக்கோ அதே மாதிரி சிம்மில் அந்த சைடும் குக் ஆகணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா அந்த ஒரு பச்சை வாசனையும் இருந்தால் கண்டிப்பாக பசங்க இல்லை நம்ம கூட சாப்பிட முடியாது. ஸோ நல்லா சிம்மில் வைங்க. எவ்வளோக்கெவ்வளோ சிம்மில் வச்சு குக் பண்ண முடியுமோ நல்லா வந்து டபுள் சைடு வந்து கோல்டன் ப்ரௌனாக நல்லா குக் பண்ணிக்கோங்க.
ஏன்னா மெயினாக அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா குக் ஆகணும். இதை நீங்கள் வந்து breakfast டின்னர் மட்டும் இல்லைங்க, லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பிச்சிங்கனாலும் பசங்க இந்த மிச்சம் வச்சுட்டாங்க, சாப்பிட மாட்டேன்றாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து ஃபுல்லாக வருது. ஈவினிங் வந்ததும் நமக்கு டென்ஷன் ஆகிற பிரச்சனையே கிடையாதுங்க. நிஜமாக அப்படி ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தான் இது.